அனுரவுடன் இணையும் இலங்கை தமிழரசு கட்சி அம்பலமான உண்மை. இலங்கையில் பேருந்து விபத்துகளை தடுக்க புதிய AI தொழில்நுட்பம். உப்புக்கு அதிக சில்லறை விலையை நிர்ணயிக்க தீர்மானம். கொழும்பில் சீன பெண் ஒருவர் அதிரடியாக கைது, விசாரணையில் வெளியான உண்மை. யாழில் எச்சரிக்கையின்றி புகையிலை விற்றவருக்கு கடும் தண்டம். CVK Douglas சந்திப்பு, கட்சிக்குள் போர்க்கொடி. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிக் கணக்குகளுக்கு வரப்போகும் பணம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கை தமிழரசுக் கட்சியானது உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஆதரவு கோரிய விடயம் அம்பலமாகியுள்ளது. மானிப்பாய் பிரதேச சபையில் ஆட்சியை அமைப்பதற்காக இவ்வாறு ஆதரவு கோரியமை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மானிப்பாய் பிரதேச சபை உறுப்பினரான ஜெசீதின் மானிப்பாய் பிரதேச சபை NPP உறுப்பினர் ஒருவரிடம் இவ்வாறு ஆதரவு கோரியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் கட்சியின் உயர்மட்ட குழுவில் தீர்மானத்திற்கு அமைவாகவே ஆதரவு வழங்குவதா இல்லையா என முடிவு எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தி மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர் ஜெசீதனிடம் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இலங்கை தமிழரசுக் கட்சியானது பதவிக்காக எந்த அளவுக்கும் செல்வதற்கு தயாராகிய விடயம் தற்போது புலப்படுவதாக அரசியல் தரப்புகளில் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வீதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் துறையைச் சேர்ந்த நீண்ட தூர பேருந்துகளில் செயற்கை நுண்ணறிவு மூலம் கட்டுப்படுத்தப்படும் சாதனங்கள் நிறுவப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அடுத்த 2 மாதத்துக்குள் 40 பேருந்துகளில் AI கட்டுப்பாடு சாதனங்கள் நிறுவப்படும் என்றும் கூறியுள்ளார். இலங்கையின் போக்குவரத்து அமைப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் தேவை என்பதனை ஒப்புக்கொண்ட அமைச்சர் வீதி பாதுகாப்பை மையமாக கொண்ட ஒரு விரிவான திட்டத்தில் அமைச்சகம் கவனம் செலுத்தி வருவதாகவும் கூறியுள்ளார். இந்த வாரத்துக்குள் உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலையை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார். இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பை அதிக விலைக்கு விற்க முயல்வதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு பேசிய அவர், உள்ளூர் சந்தையில் ஏற்பட்ட பற்றாக்குறை காரணமாகவே அரசாங்கம் உப்பு இறக்குமதி செய்ய அனுமதித்தது. இறக்குமதியாளர்கள் லாபத்தை அடிப்படையாக கொண்டு அதிக விலைக்கு உப்பு விற்பனை செய்வதற்கு அனுமதி இல்லை என்றும் கூறியுள்ளார். அத்துடன் இறக்குமதியாளர்கள் ரூபாய் 80 மதிப்புள்ள இறக்குமதி செய்யப்பட்ட 1 கிலோ உப்பு ரூபாய் 250க்கு விற்க முயற்சிக்க வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் மோசடி குற்றச்சாட்டில் சீன பெண் ஒருவரை கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுலா விசா வழங்குவதாக கூறி 1.5 பில்லியன் ரூபாய் பணத்தையும் அமெரிக்க டாலர்களையும் வழங்குவதாக கூறி 1,91,600 ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக சீன பெண்ணுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய விசாரணைகளை மேற்கொண்ட கொழும்பு மோசடி புலனாய்வு பணியக அதிகாரிகள் சந்தேக நபரான பெண்ணை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் 54 வயதுடைய சீன நாட்டவராகும். மோசடி தொடர்பில் கொழும்பு மோசடி புலனாய்வு பணியகம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. யாழ் சுகாதார எச்சரிக்கப்பட காட்சிப்படுத்தலின்றி சிகரெட் உள்ளிட்ட புகையிலை சார் பொருட்களை விற்றவருக்கு தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் தெல்லிப்பளையில் உள்ள வர்த்தக நிலைய உரிமையாளர் ஒருவருக்கே இவ்வாறு தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெல்லிப்பளை பொது சுகாதார பரிசோதகர் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். தாக்கல் செய்த வழக்கின் அடிப்படையில் தண்டம் விதிக்கப்பட்டதுடன் இனி இவ்வாறான குற்ற செயலை செய்ய வேண்டாம் என எச்சரிக்கையையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றால் விடுக்கப்பட்டுள்ளது. டக்ளஸ் சிவஞானம் சந்திப்பை வன்மையாக கண்டிப்பதாக மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேஜர் தியாகராஜ சரவணபவன் தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். குறித்த பதிவில், இலங்கை தமிழரசுக் கட்சி எந்த சந்தர்ப்பத்திலும் எமது தமிழ் தேசிய கொள்கைக்கு விரோதமாக செயற்பட முடியாது. தமிழ் தேசிய தலைவரின் கொள்கைக்கு எதிர்ப்பாக ஒருபோதும் நாம் செயற்பட போவதில்லை. அது திண்ணம். கட்சியின் உயர்மட்ட குழுவின் அனுமதி இல்லாமல் தனிப்பட்ட முடிவுகள் எதையும் நாம் ஏற்க முடியாது, அனுமதிக்கவும் முடியாது. டக்ளஸ் மற்றும் சிவஞானத்தின் சந்திப்பிற்கு கட்சி பொறுப்பேற்க முடியாது என்பதுடன் இதனை எமது தனிப்பட்ட முடிவின் அடிப்படையில் வன்மையான எதிர்ப்பினை தெரிவிக்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் என்று வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியத்தின் தலைவர் பெமஸ்ரீ ஜெயசிங்கராட்சி தெரிவித்துள்ளார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், போஞ்சி மற்றும் பச்சை மிளகாய் ஆகிய பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கே இழப்பீடு வழங்கப்பட உள்ளன. மேலும் பயிர்ச்சேத மதிப்பீடு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு அதற்காக சிறப்பு குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் விவசாயிகள் தங்கள் பயிர்ச்சேதம் குறித்து விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபையின் 1918 என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுக மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது.
ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளின் தென் மாகாணத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 கிலோமீட்டர் தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மோதல் சூழ்நிலையால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்தை அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நிரந்தர வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 30 ஆண்டுகளாக நிலவிய மோதல் சூழ்நிலை காரணமாக குறித்த பிரதேசங்களில் வாழ்ந்த குடும்பங்களுக்குரிய பெருமளவிலான வீடுகள் சேதமடைந்தன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 2009இலிருந்து இதுவரை 2,74,728 குடும்பங்களைச் சேர்ந்த 9,14,722 பேர் மீள் குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டின் இறுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த 8 மாவட்டங்களில் 1,50,488 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. குறித்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இலங்கை அரசு, இந்திய அரசு, அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட பிற அமைப்புகள் மூலம் நிதி வழங்கப்படுகின்றது. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களில் மேலும் 16,759 வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என இனங்காணப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் ஆரம்பத்தில் 550 சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கான மதிப்பீடு செய்யப்பட்ட ரூபாய் 11 லட்சம் மற்றும் 340 சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கு 6,50,000 எனவும் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் கட்டட நிர்மாண மூலப்பொருட்களின் தற்போதைய விலைகளுக்கு அமைய 550 சதுர அடி வீடுகளை அமைப்பதற்காக மதிப்பீடு செய்யப்பட்ட 16 லட்சம் மற்றும் 340 சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கு ரூபாய் 9,50,000 எனவும் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய 2025ஆம் ஆண்டில் நடைமுறைக்கு வரும் வகையில் நிரந்தர வீடமைப்பு திட்ட பயனாளிகள் நிர்மாணிக்கும் அடிப்படையில் அரசினால் வழங்கப்படும் உதவி பணத்தை பின்வரும் வகையில் அதிகரிப்பதற்கு நகர அபிவிருத்தி, நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.